நேஷனல் கிரஷ் என்று செல்லமாய் ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் தான் rashmika மந்தனா. அவருடைய நடிப்பில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் தான் அனிமல். இந்த படம் மோசமான விமர்சனத்தை பெற்றாலும் தொண்ணூறு கோடிக்கு மேல் வசூல் செஞ்சிருக்கு. இதன் காரணமாய் ஹிந்தியில் இன்னொரு ஹிட்டை பார்சல் செஞ்சிருக்கார் rashmika மந்தனா. இந்த நிலையில் rashmika மந்தனா சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்னன்னா, என் வாழ்க்கையில் பெரும்பாலான ஆலோசனைகளை நான் vijay தேவர்கொண்டாவின் ஆலோசனைகளை பெறுகிறேன். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் அவருடைய கருத்து எனக்கு தேவை. அவர் நோ சொல்லக்கூடிய ஆள் இல்லை, எல்லாவற்றுக்கும் எஸ் சொல்வார். அதே போல் துல்லியமான கருத்தையும் சொல்வார். இது நல்லது, இது நல்லது இல்லை என்பதையும் நிதானமாக விளக்குவார். என் வாழ்நாளில் என்னை vijay தேவர்கொண்டா போல் யாரும் ஆதரித்ததில்லை. அதனால்தான் நான் அவரை மதிக்கிறேன் என்றார். இதனை பார்த்த ரசிகர்கள், என்ன rashmika மந்தனா vijay பற்றி இவ்வளவு உருகி பேசியிருக்கிறார், ஒருவேளை இருவருக்கும் காதல் என்பது உண்மைதானோ என்று சந்தேகம் கிளம்பி வருகின்றது.